நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 1techtamil channel. நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, TRAI தரப்புல இருந்து 2 நாள்ல வந்து நீங்க வந்து MNP change பண்ணி நீங்க வந்து சிம்மை சேஞ்ச் பண்ணிக்கலாம். 2 நாளைக்குள்ள உங்க நெட்வொர்க் வந்து நீங்க அதர் நெட்வொர்க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இது எந்த விதத்துல இருக்கு, எப்படி வந்து இது நடைமுறைக்கு வந்துச்சா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் முழுசா இதை பத்தி டீடைல்ஸ்லாம் கலெக்ட் பண்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே கைஸ், வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க அப்படின்னா நம்மளுக்கு மோட்டிவேஷனா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களும் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்க இப்ப புதுசா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம புது புது வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே கைஸ், வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்கள் இன்னும் நம்ம 1techtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்க வீடியோக்குள்ளே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிளையும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம புது புது வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
பாத்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்து என்கிட்ட கேட்குறீங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 2 நாள்ல வந்து நாங்க வந்து சிம்மை சேஞ்ச் பண்ணிக்கலாமா, அது இந்த நெட்வொர்க்ல இருந்து அந்த நெட்வொர்க் மாறிக்கலாமா, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ வரைக்கும் அந்த அப்டேட் வரல, கிடையாதுன்னு சொல்ல முடியாது, வரல. அந்த அப்டேட் வந்து நடைமுறைக்கு வரலைன்னு தான் சொல்லணும். TRAI வந்து சொல்லிட்டாங்க. TRAI என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, 2 நாள்ல வந்து நீங்க சேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும், MNP பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நீங்க அதை பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், நீங்க போய் தாராளமா போய் கிளிக் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ண அறிக்கை ஒன்று அந்த PDF ஃபார்மேட்ல இருக்கும், நீங்க வேணும் அப்படின்னா போய் பார்க்கலாம். இப்போ நீங்க டிஸ்பிளேல பார்க்கறதும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 2 நாள்ல வந்து நீங்க சிம்மை சேஞ்ச் பண்ணிக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்க ஒரு நியூஸ் தான் இது. இது பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற ரீட்டைல் கடைக்கு போய் கேட்ட போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எந்த ஒரு அப்டேட்ஸும் எங்களுக்கு இப்போ வரைக்குமே வரல, 7 நாளைக்கு 7 நாள் ஆகும் நீங்க சிம்மை சேஞ்ச் பண்றதுக்கு, அதர் நெட்வொர்க் மாறக்கு வந்து 7 நாள் ஆகும், 2 நாள்ல வந்து நீங்க சிம்மை சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, இவங்க தான் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர் கேர் கால் பண்ணி கேட்டா, நான் கேட்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படிலாம் எதுவுமே இல்லை, இன்னும் 7 நாள் ஆகும், எந்த ஒரு அப்டேட்டும் வரல, வந்தா கண்டிப்பா உங்களுக்கு நாங்க தெரியப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க. ஓகே கைஸ், இப்போ இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு ஒன்று நல்லா புரிஞ்சிருக்கும். என்னன்னா 7 நாளைக்குள்ள வந்து 2 நாள்ல சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிறது 7 நாள் கம்பல்சரி வந்து 7 நாள் ஆகும். இப்போ வரைக்கும் அந்த அப்டேட் தான் நடைமுறையில் இருக்கு. 2 நாளைக்குள்ள சேஞ்ச் பண்ணிக்கிற அப்டேட் வந்து இப்போ வரைக்குமே வரல எந்த நெட்வொர்க்குக்கும். அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணேன். இந்த வீடியோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணா தாராளமா ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்க பார்த்துருக்க வீடியோக்குள்ள சப்ஸ்கிரைப் சொல்லி ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம புது புது வீடியோ சப்போர்ட் பண்ணும்போது நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே கைஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 1techtamil channel. நான் உங்கள் கார்த்திக். Thank you for வாட்சிங்.